வணக்கம். 16 ஆண்டுகளாக இழுத்தடிக்கப்படும் ராதாநகர் ரயில்வே சுரங்க பாலத்திற்கு தீர்வு. குரோம்பேட்டை ராதாநகர் சுரங்க பால பணிகளுக்கு ரயில்வே நிர்வாகம் நிலம் ஒதுக்கியதால் விரைவில் பணிகள் நிறைவடைய உள்ளது. சென்னை குரோம்பேட்டை ராதாநகர் ரயில்வே கேட் பகுதியில் ரயில்வே கேட் அடிக்கடி மூடப்படுவதால் கிழக்கு குரோம்பேட்டை பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் கடும் அவதிப்பட்டு வந்தனர். இதனை கருத்தில் கொண்டு கடந்த 2010ஆம் ஆண்டு திமுக ஆட்சியில் ராதாநகர் ரயில்வே சுரங்கப்பாதை பணிகள் தொடங்கப்பட்டது. அதன் பிறகு 10 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த பணிகள் நடைபெறவில்லை. இதைத் தொடர்ந்து பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்ததை ஒட்டி உடனடியாக பணிகளை தொடங்க நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்தது. 2019 ஜூன் மாதத்தில் 15 கோடியே 47 லட்சம் செலவில் ரெண்டர் விடப்பட்டு பணிகள் தொடங்கப்பட்டது. இந்த பணிகள் ஆமை வேகத்தில் நடைபெற்ற நிலையில் 2021ஆம் ஆண்டு மீண்டும் திமுக ஆட்சி அமைந்ததும் இந்த பணிகள் வேகப்படுத்தப்பட்டன. ரயில்வே தண்டவாளத்தின் அடியில் இருபுறமும் சுரங்க பாலம் அமைக்கப்பட்டு பணிகள் முடிவுற்ற நிலையில் குரோம்பேட்டை ராதாநகரில் இருந்து பொதுமக்கள் ரயிலிலும் செல்ல ஏதுவாக டிக்கெட் கவுண்டர்கள் சென்று டிக்கெட் எடுக்க வசதியாக ரயில்வே பிளாட்பாரத்திற்கு GST சாலைக்கும் இடைப்பட்ட பகுதியில் ரயில்வே துறையினரால் நடந்து செல்லும் பாதை 3 மீட்டர் அகலத்திற்கு தற்போது பணிகள் நடந்து முடியும் தருவாயில் உள்ளது. GST சாலையில் இருந்து ரயில்வே சுரங்கப்பாதைக்கு 4 சக்கர வாகனங்கள் செல்ல ரயில்வே துறையினரிடமிருந்து 3 மீட்டர் நீளம் 30 மீட்டர் அகலத்திற்கு நிலம் கூடுதலாக தேவைப்பட்டது. இது தொடர்பாக நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுடன் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி சென்னை ரயில்வே கோட்ட மேலாளரை சந்தித்து மனு அளித்திருந்தனர். இந்த நிலையில் ரயில்வே அதிகாரிகள் இந்த இடத்தை ஆய்வு செய்து தற்போது நிலம் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. ரயில்வே நிலம் ஒதுக்கிய பகுதிகளில் இன்று ரயில்வே துறை அதிகாரிகள் நெடுஞ்சாலைத்துறை அதிகாரிகளுடன் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி ஆய்வு செய்தார். ரயில்வே நிலம் ஒதுக்கீடு செய்வதில் கால தாமதம் ஏற்பட்டதால் ராதாநகர் சுரங்கப்பாலம் திறக்கப்படுவதில் கால தாமதம் ஏற்பட்ட நிலையில் தற்போது ரயில்வே நிலம் ஒதுக்கியதால் பணிகளை விரைவாக முடித்து ஒரு மாதத்திற்குள் ராதாநகர் சுரங்கப்பாதையை திறக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக அதிகாரிகள் தெரிவித்தனர்.